பிக் பாஸ் லைவ்ல சபரி மற்றும் திவாகர் ஒரு பக்கம் மோதல் ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுதான் மெயின் காரணமா அந்த ப்ரோமோவோட சண்டைக்கு அப்படின்ற மாதிரி நமக்கும் தோணுது. அப்படி என்ன ஆச்சு அப்படின்றதையும் பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்வதி கெமியை விட நான் பெட்டர், சூப்பரா பண்ணுவேன்ற மாதிரி தொடர்ந்து இந்த டாஸ்க்ல நான் தான் பெட்டர்ன்ற மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு உடனே ஏதாவது ஒரு விஷயம் அங்கே நடந்தா இங்க எடுத்துன்னு திவாகர் கிட்ட போட்டு கொடுத்துட்றாங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. அது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்க மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் எல்லா வீடியோலும் நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், மறந்துடாத வீடியோக்கு லைக் போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா பார்வதி திவாகர் வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப சபரி வந்து என்ன சொல்றாருன்னா, நான் நான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்றேன், ஓகே, இந்த ஒரு விஷயத்த பதிவு பண்ணாத பதிவு பண்ணாத நான் பல வாட்டி சொல்லிட்டேன். எதை பதிவு பண்ணாம ஏன் பதிவு பண்ணாத நானே யோசிச்சுட்டு என்னத்த சொல்ல வரான் அப்படின்னு பார்த்தா, ஸோ கோடீஸ்வரன் கோடீஸ்வரன்ற மாதிரி பதிவு பண்றாரு போல இருக்கு திவாகர். உடனே எப்பா நான் ஃபன்னியா தான்ப்பா சொன்னேன்ட்டு, நான் உங்ககிட்ட பத்து வாட்டிக்கு மேல சொல்லிட்டேன், திரும்ப ஃபன்னி ஃபன்னின்ற மாதிரி பண்ணாத, நானும் கஷ்டப்படுற நிறைய விஷயம் எனக்கு இருக்குது, சும்மா நீ விளையாட்டா இதெல்லாம் சொல்லாதன்னா எனக்கு சுத்தமா பிடிக்கல, நிறுத்திக்கோ அப்படின்றது சொன்னாரு. அவரு திரும்ப இல்லப்பா விளையாட்டுக்குப்பா, இல்லப்பா விளையாட்டுக்குப்பா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா சபரி காடாயிட்டான். நான் மாடு டாக்டர் தானே நீ, மாடு டாக்டர் தானே நீ, எனக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் பாரு, நானும் மாடு தான், இப்படி சொன்னா உனக்கு ஓகேவான அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஸோ அப்படி சொல்லாதனா எனக்கு ஹர்ட் ஆகுதுன்னு நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன் இதெல்லாம் வந்து இதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உன் மேல இருந்த பர்ஸ்பெக்டிவ் மாறிடுச்சு, இதெல்லாம் மாறிடுச்சு, தயவு செய்து இப்படி பேசாத, எனக்கு பிடிக்கல, ஒரு மாதிரி ஆகுது அப்படின்ற மாதிரி சபரி சொல்லிட்டான். இப்போ திவாகர் ஒரு விஷயம் ஃபன்னா சொல்றாரு, அது சபரிக்கு பிடிக்கல, ஹர்ட் ஆகல அப்படின்னும் போது அதை வந்து சொல்றதுக்கான உரிமைகள் ரைட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா சபரிக்கு இருக்கு. கரெக்டா இல்லையா? இப்ப திவாகருக்கு நேத்து ஸோ இவர் பண்றது பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணார்ல, வினோத் பண்றது பிடிக்கல, அப்போ அவர் பண்ணாம இருக்கணும்னு சொல்லும் போது அதே மாதிரிதான் இதுவும், நீங்க ஃபன்னியா பண்றது ஒரு விஷயம் பிடிக்கலன்னா அதை நிறுத்திக்கணும், ஓகே அப்படின்ற மாதிரி பர்ஸ்பெக்டிவ் சேஞ்ச் ஆயிடுச்சு. சாரி பார்வதி முன்னாடி சொல்லிட்டு போறேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதை சொன்ன உடனே திவாகர் என்ன சொல்லிட்டாரு, ஓகே சபரி, பர்ஸ்பெக்டிவ் உன் மேல இருக்கிற பர்ஸ்பெக்டிவ் எனக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு, நீ கூட தான் இண்டிவிஜுவலா இல்ல, கேம்ல சரியா கேம்ல சரியா மாட்டிக்கிட்ட, குரூப் விஷயத்துல மாட்டிக்கிட்ட, அப்படிதானே அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஆமாண்ணே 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 அப்படின்ற மாதிரி அவர் வந்து இல்லைண்ணா நான் அப்பெல்லாம் பண்ணலன்ட்டு குரூப் விஷயத்துல தான் இருக்காரு, அப்படியே வந்து சமாளிக்க ட்ரை பண்றாரு. சபரி அந்த இடத்துல நறுக்குன்னு ஒரு பாயிண்ட் சொல்லிட்டாரு. ஸோ உன் உன் டீம்மேட்ஸ் என்ன சொன்னாலும் அது ஒரு மாதிரி மா இது பண்ணி பண்ணி, ஆனா நாங்க என்ன சொன்னா அப்படியா நீ அப்படின்ற மாதிரி ரெண்டாவது கேள்வியும் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டான் திவாகர். வேற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அப்புறம் ஏன் என் ப்ராப்ளத்தை கேட்கல, பிரவீனோட மேட்டர்ல என் விஷயத்த மட்டும் நீ ஏன் கேட்கலன்ற மாதிரி நான் கேட்கறதான் வந்தேன், ஆனா பிக் பாஸ் வந்து கூப்பிட்டாரு, அதனால கேட்க முடியாம போயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. கரெக்டு தான். ஆனா சபரி கேட்க தான் வந்தான், ஒரு தரப்பை கேட்டுட்டு ரெண்டாவது தரப்பை கேட்கும் போது தான் பிக் பாஸ் உள்ள வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. ஓகே, இதுல நான் உங்ககிட்ட ஃபைவ் டு டென் டைம் சொல்றேன், இந்த மாதிரி சொல்லாத, எனக்கு பிடிக்கல அப்படின்றது தான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது நான் கோடீஸ்வரன் சொன்னா நீ அப்படி ஆயிருவியா சபரின்ற மாதிரி திரும்ப அவர் சொல்ல, நான் இது பண்ணாதனே அப்படிலாம் சொல்லாதனே அப்படின்ற மாதிரி. அப்படி ஆக மாட்டல, ஃபன்னா சொன்னாலும் அப்படி ஆக மாட்டல, அப்ப நான் இப்படி சொல்லுவானே, நீ தப்பான ஆளுன்னு சொல்லிடுறேனே, அப்ப நீ த ஃபன்னா எடுத்துக்கணும், அது தப்பா ஆயிட மாட்டல நீ அப்படின்னும் போது கரெக்டா நீ கோடீஸ்வரத்துக்கும் பதிலடி எப்படி கொடுக்கணுமோ சபரி அப்படி கொடுத்துட்டு சரி ஓகே தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க சபரி. இது எடுத்துன்னு போய் டைரக்டா அங்க உள்ள போய் கனிக்கிட்ட கன்வே பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி குரூப்பிசம் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி கன்வே பண்றாரு கான்ற மாதிரி. ஸோ உடனே அங்க போய் பண்ணிட்டான், இதுதான் குரூப்பிசம், நீ இங்க பண்ணிட்டு அங்க போய் இன்ஃபர்மேஷன் கன்வே பண்ணிய சபரி, அதுதான் குரூப்பிசம் சபரி, வேற எதுவுமே இல்லை. உடனே எஃப்ஜே சொல்றான், அவர் தான் நம்ம ஃபன்னு ஃபன்னு இதெல்லாம் சீரியஸா இல்ல இப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம், அவர் ரொம்ப தெளிவா ஃபன்னுன்ற பேர்ல எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்காருன்றத எஃப்ஜே போட்டு உடைக்கிறான். கரெக்டு தான் அந்த இடத்துல எஃப்ஜே சொன்னது அப்படின்றதான் நான் பாக்குறேன். அடுத்ததா என்ன பண்றாங்க, வெளியே ஒரு பக்கம் பார்வதியும் திவாகரும் பேசுறாங்க. ஆனா இங்க வந்து ரொம்ப இதுவா இருக்குண்ணா, இங்க வந்து வின்னர் ஆர் லூஸ் என்ன வந்து ஆரம்பிக்க முதல் டாபிக்கே வந்து இப்போ ஒரு கேம்ல வந்து இப்படி பாக்குறாங்க, நான் டிஃப்ரெண்டா இருக்குன்னு அவங்க பாக்குறதுன்னும் போது சொல்றாரு வின் ஆர் லூஸ் இதெல்லாம் சகஜம் தான், நேத்து கூட தான் நானு சபரிலாம் போய் தோத்துட்டு வந்தோம், அது பெருசா பார்த்தோமா, அதை அப்படியே விட்டுட்டு போனோம் அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன்ற மாதிரி சொல்றாரு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, இங்க வின் ஆர் லூஸ்ன்னு எடுக்கும்போது யாரை கம்பேர் பண்ண போறாங்க, Kemy கூட கம்பேர் பண்ண போறாங்க பார்வதி. அப்ப என்னென்ன இங்க என்ன சொல்றாங்கன்னா, நல்லா இருக்குண்ணா இங்க இவங்க பண்றதுலாம், இதுல குறிப்பா கிச்சன்ல ஒரு சில விஷயங்கள்லாம் நான் அப்சர்வ் பண்றேன், Kemy வேலை பண்றதே ரொம்ப கம்மி, இதுல வியானா பொண்ணு நான் கேட்ட எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருக்கா, கிச்சனோட இஷ்யூஸை சால்வ் பண்றா, எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்றா, இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டே இருக்கா, நான் பாத்துட்டு இருக்கேன். ஆனா இவன் வந்தது சாப்பிங் பண்றா, கிண்டுறது மட்டும்தான் இதுவா இருக்கு, அதை தாண்டி என்ன பண்றா, அதுங்காட்டி இவ்வளோ விஷயத்த வந்து இவங்க பேசுறாங்க, என்ன இது இது அப்படின்றதுதான். அதை தாண்டி மூணு வாரம் குக்கிங் டீம்ல இருக்கிறா, அந்த குக்கிங்ல ஹெல்ப் பண்ணி அந்த அட்டென்ஷன் கிடைக்குது, இதெல்லாம் இருக்குது. ஸோ இதுக்குதான் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க போல இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. பக்காவா போட்டு உடைச்சிட்டாங்க. இதை தாண்டி சாப்பிட்றத கூட ஃபர்ஸ்ட் அவங்க சா காலையிலேயே சாப்பிட்டு எல்லாமே அவங்க ஃபர்ஸ்டே சாப்பிட்டு எல்லாருக்கும் கொடுக்குறேன் கொடுக்குறேன்ற மாதிரிலாம் பேசுறாங்க. அது எந்த விதத்துல நியாயமா இருக்கு? எதுக்கு இந்த பொய்லாம் பேசணும், இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் வந்து தப்பு தானே, இதெல்லாம் இதுதானே அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஆனா உண்மையை சொல்லணும்னா Kemy அந்த டீம்ல இருக்காங்க, மூணு வாரமே கிச்சன் டீம்ல இருக்காங்க. ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அப்போ அந்த வியானா சொன்ன பாயிண்ட் தான், அவங்க டீம் மெம்பர்ஸ் இருக்கிறதால அது ஒரு பெருசா தெரியல. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா நீ வேலை பார்க்கலாம் அவங்க வேலை பார்க்கலன்ற மாதிரி சொல்றதே நியாயம் கிடையாது. வியானா நம்ம எனக்கு தெரிஞ்ச most of the scenes Viana தான் கிச்சன்ல இருக்காங்க, வியானா தான் மோஸ்ட் டாமினேட்டிங்கா இருக்காங்க அந்த இடத்துல. எல்லா சாப்பாடு வேணும்னு போய் கேப்டன் கிட்ட பேசினதா இருக்கட்டும், இந்த பிரச்சனையை வந்து இதுதான் இப்படி இருக்குன்னு அதை சால்வ் பண்ணதா இருக்கட்டும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க தான் ஹேண்டில் பண்றாங்களே தவிர்த்து Kemy ஹேண்டில் பண்ணல. ஸோ அது ஹெட் செஃபா அவங்க டீல் பண்ணிருக்காங்க. ஒரு நாள் இவங்க இல்லைன்றதுக்காக அதை வச்சு ஒரு சீன் கிரியேட் பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அது தப்பு. இப்படி ஒரு விஷயம் நடந்து திவாகர் வந்து அந்த இந்த மாதிரி சாப்பாடு செய்யாம பொய் சொல்லி சாப்பாடு போடுறா, இதெல்லாம் பண்றா, எதுக்கு இப்படிலாம் பண்ணணும், இதுல கடைசியா சாப்பிட்றன்ற பேர்ல போய் உப்பு சோ இதெல்லாம் போட்டு ருசியா சாப்பிட்றாங்க, இதுல பில்டப் மட்டும் ஹெவியா கொடுத்துட்டு இருக்காங்க, இதுல பொய் சொல்லி ராங்கா ரிஜிஸ்டர் பண்றலாம் ரொம்ப தப்புன்ற மாதிரி திவாகர் வேற பேசுறாரு. அவ பொய் சொல்றா, இதை ராங்கா ரிஜிஸ்டர் பண்ணி மக்கள்கிட்ட சேர்க்கிறாங்க, அது ரொம்ப ரொம்ப தப்புன்ற மாதிரி திவாகர் அங்க பேசிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் நடக்குதா. அடுத்ததாக உடனே திவாகர் போயிட்டாரு, அடுத்த ஆள் யார் வேணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது துஷார் வரான். துஷார் வந்தவொடனே எனக்கு இந்த கம்பேரிசன் கேமே பிடிக்கல, இந்த மாதிரி கம்பேரிசன் கேமே நான் பண்ண மாட்டேன், இது ரொம்ப தப்பா இருக்கு. ஒரு பிசிக்கல் டாஸ்க்னா Kemy நல்லா பண்றாங்க இதெல்லாம் பண்றாங்கன்றது சூப்பர், ஒரு இன்டூர் டாஸ்க்னா நான் நல்லா பண்ணுவேன், அது அந்த பால் டாஸ்க்ல நான் நல்லா பண்ணியிருப்பேன்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரெண்டாவது டாஸ்க் வரும்போதும் அது இன்டூர் டாஸ்க் தான், அதை நீங்க நல்லா பண்ண வேண்டியது தானே, அப்புறம் ஏன் இங்க பேசணும்? ஸோ அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் அவங்களே கான்ட்ரடிக்ட் பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா தன்னை முன்னிலைப்படுத்துறாங்க. ஓகே, முன்னிலைப்படுத்துறாங்கன்னா அவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட் முன் நல்லா இருக்கணும். இதுல என்ன பண்றாங்க, நான் அந்த இடத்துல கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா அது ஓகே, டிஃபீட் ஆயிடுச்சுன்னா அக்செப்ட் பண்ணிருங்களேன், அதை விட்டு கீப் ஆன் வந்து அது ரிஜிஸ்டர் பண்றதுக்கு நல்லா இல்லை, it is not healthy. குறிப்பா அதுல குறிப்பா தேர்டு போனேன் செகண்ட் போனேன், ஃபர்ஸ்ட் நான் தான் தேர்டு போறேன்னு சொன்னேன், Kemy செகண்ட் போறேன்னா அதுக்கப்புறம் அவளே தேர்டு போறேன்ட்டா நான் செகண்ட் போறேன்னா இதெல்லாம் போயிட்டு பார்த்தோன்னே அவளுக்கே ஒரு இடத்துல பயம் வந்துருச்சு, அதனால தானே ஸ்வாப் பண்ணிட்டான்ற மாதிரி நான் பயம் இல்லாம போயிருக்கேன், கெமிக்கு பயம்ன்ற மாதிரி அந்த இடத்துல கன்வே பண்றாங்க. இது ஏனே தெரியல. ஏன்னா Kemy ஜெயிச்சுதான் உங்களால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல, தோத்து இருந்தா பயங்கரமா செலிப்ரேட் பண்ணி கொண்டாடி இருப்பாங்க பார்வதி. ஓகே, ஸோ இதுல குறிப்பா வந்து Kemy வந்து சுச்சுவேஷனுக்கு ஏத்தால் போ சேஞ்ச் ஆயிடுறாங்க, அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்தி இதெல்லாம் பண்றாங்க அப்படின்றதாகவும் இதுக்கு நடுவில் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க, let's man up to the சுச்சுவேஷனை மாத்தி உடனே let's man up to the சுச்சுவேஷன்ல இருந்து மாத்திட்டு let's woman up to the சுச்சுவேஷன்ற மாதிரி ஒரு டைலாக் சொன்னாங்க. அதுக்கான மீனிங் என்ன மக்களே, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணிருங்க. ஓகே, அதை தாண்டி அந்த பால் டாஸ்க்ல நான் மூணு பால் போட்டேன், இதெல்லாம் ஓகே, பட் நான் என்ன கேட்கிறேன், எனக்கான அப்ரிசியேஷன் வேண்டாம், வேலிடா இருக்கணும்ல கொஞ்சமா சில விஷயங்கள், அப்படிதான் இல்ல. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா இது எஸ்டிமேட் பண்றாங்க, அவங்க டஃபா இருக்காங்க, பயங்கரமா ப்ளே பண்றாங்கன்னு அந்த எபிலிட்டிஸை வச்சு நம்ம எல்லாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிருக்காங்க, இது என்னால் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் ஒன்னே ஒன்று பண்ணுங்க, அடுத்த வாட்டி ஒரு டாஸ்க் வச்சு விட்டுருங்க, Kemy விசஸ் பார்வதின்னு ஒரு டாஸ்க் வச்சு விட்டீங்கன்னா அப்ப தெரிஞ்சிடும் யார் நல்லா பண்றாங்க யார் சூப்பரா பண்றாங்க. அப்ப மட்டும் ஒரு வேளை Kemy மட்டும் ஜெயிச்சு புட்டா அவ்வளவுதான், பார்வதி என்ன பண்றதுன்னு தெரியல. இல்ல ஒரு வேளை பார்வதி ஜெயிச்சிட்டான்னு வச்சுக்கோ, வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருவா கெமிய அப்படின்றது பார்க்க முடியுது. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye guys.